என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Kwood channel நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு வசதியாக என்னுடைய ட்விட்டர் ஐடி வித்தகன் 86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கேப்டன் விஜயகாந்தின் வீழ்ச்சிக்கு எது முக்கியமான காரணம், இதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல். எத்தனையோ பேர் சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோம், நல்ல அறிவாளிகளாக, திறமசாலிகளாக, பராக்கிரமசாலிகளாக இருப்பாங்க, நல்லவங்களாகவும் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வாய்த்த மனைவி சரியில்லாமல் போனதுனால அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் போயிருப்பாங்க. சமூகத்துக்கு அவங்களுடைய பங்களிப்பும் இதனால் கிடைக்காம போயிருக்கும். இது ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம். இந்த துரதிருஷ்டம்தான் கேப்டன் விஜயகாந்துக்கும் நடந்திருக்கிறது. விஜயகாந்தின் சினிமா காலகட்டங்களை பற்றி இங்கே நான் பேசவில்லை, அவருடைய அரசியல் காலகட்டத்தை பற்றி மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன். 2005ஆம் ஆண்டு தேமுதிக என்கிற கட்சியை விஜயகாந்த் தொடங்கினார். கட்சி தொடங்கிய அடுத்த ஆண்டிலேயே சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்போது துணிச்சலாக எனக்கு ஆண்டவனோடும் மக்களோடும் மட்டும்தான் கூட்டணி, எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை என்று அறிவித்து களம் இறங்கினார். அந்த தேர்தலில், அதாவது கட்சி தொடங்கி அடுத்த ஆண்டே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கட்சிக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் 8%. இது எல்லோருக்கும் வியப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இதை இப்படியே அவர் மெயின்டைன் பண்ணியிருந்தார் எல்லா தேர்தல்களிலும் இரண்டு கழகங்களையும் புறக்கணித்து தன் தலைமையில் சிறிய கட்சிகளை அணிதிரளச் செய்து அவர் போட்டியிட்டு இருந்தால் அடுத்தடுத்து அவருடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கும். அவர் முதலமைச்சர் ஆகியிருக்கலாம், அல்லது இதற்கு பிறகு கூட முதலமைச்சர் ஆகியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார். நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக கூட மட்டும் கூட்டணி வச்சிருக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையுமே அவர் நிராகரித்திருக்க வேண்டும் என்று தான் நான் சொல்றேன். அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார். அந்த கூட்டணி சும்மா ஒன்றும் வைக்கலிங்க. ஜெயலலிதா கிட்ட வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டு பிரேமலதா விஜயகாந்தை வற்புறுத்தி அதிமுகவுடன் கூட்டணி வைக்கச் செய்தார். இதன் பிறகு சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. 2016ஆம் ஆண்டு தேர்தலில் மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் தலைமையில் உருவானது. அந்த கூட்டணிக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே அதிமுக தரப்பில் பெரிய அளவில் பணம் தரப்பட்டதாக பேசப்பட்டது. பாலிமர் தொலைக்காட்சியில் வைகோவிடம் இந்த கேள்வி நேரடியாக கேட்கப்பட்டது. நீங்கள் திமுகவோட சேராம மக்கள் நல கூட்டணி வைப்பதற்கு உங்களுக்கு 500 கோடி ரூபாய் அதிமுக தரப்பில் தரப்பட்டதாக சொன்னாங்களே, இதுக்கு உங்க பதில் என்ன என்று கேட்டதற்கு அவர் பதிலே சொல்லாமல் கோபமாக முறைத்துவிட்டு பேட்டியிலிருந்து பாதியிலேயே வெளியேறிவிட்டார். வைகோ கட்சிக்கே 500 கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொன்னா அப்ப விஜயகாந்த் கட்சிக்கு எவ்வளவு கொடுத்திருப்பாங்க என்கிற பேச்சு மக்கள் மத்தியில் பலமாக எழுந்தது. ஏன்னா ஏற்கனவே அதிமுக கூட கூட்டணி வச்ச ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு தேமுதிகவுக்கு என்பதால இந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் சுலபமாக ஈடுபட்டது. எனவே அந்த தேர்தலில் விஜயகாந்த் கட்சி ஒன்றுமில்லாமல் போனது. ஒரே ஒரு எம்எல்ஏ தொகுதியில் கூட ஜெயிக்க முடியவில்லை. இதன் பிறகு படிப்படியாக தேய்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கட்சிக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் வெறும் 1% வாக்கு மட்டுமே. இது ஒரு பக்கம் இருக்க, விஜயகாந்த் மிகுந்த உடல்நல பாதிப்புற்று இருந்த நேரத்தில் அவரை பொதுக்குழுவுக்கு வம்படியாக அழைத்து வந்து ஒரு பொம்மை போல உட்கார வைத்து தனக்கு பொதுச் செயலாளராக முடிசூட்டி கொண்டார் பிரேமலதா. அப்படி என்ன அவசியம் வந்தது? அந்த கட்சியின் பார்த்தசாரதி சொல்கிறார், பொதுக்குழு கூட்டுகிற அதிகாரம் பொதுச் செயலாளர் தான் இருக்கிறது, எனவே விஜயகாந்த் தலைமையில் தான் கூட்டியிருக்க வேண்டும், அவர் இறந்த பிறகு கூட்டியிருக்க முடியாது என்று சொல்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். திமுக கட்சியில் கலைஞர் உயிரோடு இருந்த வரைக்கும் தலைவர் என்கிற பதவி ஸ்டாலினுக்கு தரப்படவில்லை. கலைஞர் கருணாநிதி காலமான பிறகுதான் ஸ்டாலினுக்கு பொதுக்குழு மூலம் தலைவர் அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஏன்னா இதுதான் ஜனநாயக மரபு. இதைத்தான் தேமுதிகவிலும் பின்பற்றி இருக்க வேண்டும். அப்படி அவசர அவசரமாக ஒரு பொம்மை போல கணவரை உட்கார வைத்து அந்த மேடையில் உட்கார்ந்திருக்க முடியாமல் அவர் தடுமாறியதையெல்லாம் எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள், எல்லோரும் வருத்தப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இது போதாக்குறைக்கு விஜயகாந்தை அடக்கம் செய்த கையோடு அந்த வளாகத்துக்கு சற்று தொலைவில் நின்று கொண்டு பிரேமலதா மக்களிடம் மைக் பிடித்து பேசுகிறார். அப்போது என்ன சொல்றார்? இந்த நல்ல நாளில் கேப்டனின் கனவை நினைவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் என்று சொல்கிறார். இது அவருடைய கணவர் விஜயகாந்த் இறந்தது அவருக்கு நல்ல நாளா? புரியவில்லை. இந்த மாதிரியான காரணங்களால் தேமுதிக மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கை விஜயகாந்த் மறைவோடு அஸ்தமித்து விட்டது என்று தான் தோன்றுகிறது. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள் மக்களின் விழிப்புணர்வுக்காக மட்டுமே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.